வணக்கம் மக்களே. தவெக பிளஸ் காங்கிரஸ் பிளஸ் விசிக கூட்டணி இணைந்தால் 200 தொகுதிகள் வெற்றி உறுதி. ஒரே தேர்தலில் இரண்டு திராவிட கட்சிகளையும் வீழ்த்தலாம். மனது வைப்பார்களா ராகுல் காந்தியும் திருமாவளவனும்? இது வெறும் கூட்டணி இல்லை, திராவிட கோட்டைகளை தகர்க்க போற ட்ரிபிள் அட்டாக். 50 வருஷமா ரெண்டு பேரால மட்டும்தான் ஆட்சி செய்ய முடியும்னு இருந்த இந்த பிம்பத்தை இந்த ஒரே ஒரு தேர்தல் சுக்குநூறா உடைக்குமான்ற இந்த மாதிரியான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. Tamilaga Arasiyal வரலாற்றில் 2026 சட்டமன்ற தேர்தல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான கழகமாக உருவெடுத்துள்ளது. குறிப்பாக நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகம், காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய மூன்று சக்திகளும் கைகோர்த்தால் அது தமிழகத்தில் கடந்த அரை நூற்றாண்டாக நிலவி வரும் திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தை வேரோடு சாய்க்கும் என்றும் ஒரு மெகா கூட்டணியாக அமையும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கணிக்கின்றனர். இந்த மும்முனை சேர்க்கை நிகழ்ந்தால் தமிழகத்தின் 234 தொகுதிகளில் சுமார் 200 இடங்களை கைப்பற்றி ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு செய்ய முடியும் என்ற கணக்கு தொண்டர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு பெரு துருவங்களையும் ஒரே தேர்தலில் வீழ்த்தி ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை கொண்டுவர இதுவே சரியான தருணம் என்ற விவாதம் தற்போது அனல் பறக்கிறது. இந்த கூட்டணியின் பலம் என்பது வெறும் எண்களால் ஆனது மட்டுமல்ல, அது சமூக மற்றும் இளைஞர்களின் எழுச்சியால் ஆனது. நடிகர் விஜயின் ரசிகர் பட்டாளமும் தமிழகத்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவியுள்ள காங்கிரஸ் பாரம்பரிய வாக்குகளும் விசிகவின் உறுதியான தலித் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் ஆதரவும் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு தோல்வியே இல்லாத கூட்டணியாக மாறும் என்றும், குறிப்பாக திமுகவின் பெரிய அண்ணன் மனப்பான்மையால் அதிருப்தியில் இருக்கும் காங்கிரஸ் தொண்டர்களும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டு முழங்கும் விசிகவினரும் தவெகவுடன் இணைவதை ஒரு கௌரவமான மற்றும் அதிகாரப்பூர்வமான மாற்றமாக பார்க்கின்றனர். இந்த கூட்டணி அமைந்தால் அது நடுநிலை வாக்காளர்களை ஒட்டுமொத்தமாக தன் பக்கம் ஈர்க்கும் காந்த சக்தியாக மாறும் என்பதில் ஐயமில்லை. இருப்பினும் இந்த மெகா கூட்டணி நிஜமாவதற்கு ராகுல் காந்தி மற்றும் திருமாவளவன் ஆகிய இருவரின் மனமாற்றம் மிக அவசியமானது. காங்கிரசின் மேலிடத்தை பொறுத்தவரை டெல்லியில் அரசியலில் திமுகவின் ஆதரவு தேவை என்றாலும் தமிழகத்தில் தங்களது சுயமரியாதையை தக்க வைக்க ஒரு மாற்றத்தையே தேட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. முடிவாக 2026 தேர்தல் என்பது வெறும் ஆட்சி மாற்றமல்ல, அது தமிழக அரசியலின் அடித்தளத்தையே மாற்றும் ஒரு பெரும் புரட்சியாக அமைய வாய்ப்புள்ளது. மனது வைப்பார்களா ராகுல் காந்தியும் திருமாவளவனும் என்ற கேள்விக்கான விடை வரும் மாதங்களில் அமையும் அரசியல் நகர்வுகளில் ஒளிந்துள்ளது. இந்த கூட்டணி அமைந்தால் 200 தொகுதிகளில் வெற்றி என்பது வெறும் கனவு அல்ல, அது ஒரு சாத்தியமான சரித்திரமாக மாறும் என்றும், திராவிட கோட்டைகளை தகர்க்கும் அந்த மெகா மூவ் நடக்குமா என்பதை தமிழகமே ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.